பேங்கில் இருக்கிற எல்லா நோட்டுகளும் வந்திருக்கு போல இருக்கு. ஐம்பதுல ஸ்டார்ட் பண்ணி ஐயாயிரம் வரைக்கும். என்னடா உங்களில் விருப்பமானவங்க பிள்ளைகள் எல்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சு போய் எவ்வளோ காலம்?
அது கனகா.
கன காலம்.
அம்மா வணக்கம். என்ன பன்னெண்டு மணிக்கு எழுப்பிட்டு வந்துட்டாங்க, பதட்டமாக இருக்கா? இல்லை நித்திர போயிட்டு கவலையாக இருக்கா? சந்தோஷத்தில் வாயடிச்சு போய் நிற்கிறீங்க அப்படியா? சரி, ஓகே. நாங்கள் ஹகி சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கி நீங்கள் யாருக்கும் ரொம்ப ஸ்பெஷல் போல் இருக்குது. அதனால் நீங்கள் ஸ்பெஷலான கேர்ளுக்காக இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு போய் சர்ப்ரைஸாக நிறைய கிஃப்ட் கொடுக்க சொல்லி எங்களை அனுப்பியிருந்தாங்க. அதனால தான் வந்திருக்கிறோம். ஸ்பெஷலாக ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஸ்பெஷலான கேக் ஒன்று, பட்டர்ஃப்ளை நிறைய பறக்கிற கேக் ஒன்று வந்திருக்கு. Happy birthday. சரி, ஃபர்ஸ்ட் நாங்கள் எல்லா கிஃப்ட்டையுமே வாங்குவோம். வாங்கினா தானே சந்தோஷமாக இருக்கும். சரி, வாங்கி போட்டு பிறகு யாரெல்லாம் இதை அனுப்பியிருப்பாங்கன்றதை பிறகு யோசிப்போம் மாறுதலாக. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று வந்திருக்கு. சுகர் கூட போகுது, பரவாயில்ல. கிஃப்ட் தந்தாங்களுக்கு தான் பேசணும். என்ன வெயிட்டாக வந்திருக்கு, என்ன ஆயிருக்கும்? எல்லாம் உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஏற்ற திங்ஸ் தான் இதுக்குள்ளே இருக்குது.
Marketing.
அதையும் ஒரு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நிக்கி ஹெல்ப் பண்ணுங்களேன் அம்மா.
இதுதான் கவுண்டுறாங்க.
சரி, ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ அது எல்லாமே உங்களுக்கு தானே, ஆறுதலாகவும் பார்க்கலாம். நிறைய கிஃப்ட் இருக்கிறதால இந்த கிஃப்ட் வாங்கியே கலைக்க போகிறீங்க. என்ன செய்வோம், மிச்ச கிஃப்டையும் தரட்டுமா? எனக்கு கிஃப்ட் தந்தாலும் சொல்லி இருந்துச்சு நீங்கள் நல்லா கதைப்பீங்க. ஆனால் சவுண்டே கேட்குது இல்லையே எனக்கு. சரி, நான் மற்ற கிஃப்டையும் தரேன் பாருங்க. ம், அம்மாவுக்கு ஏற்ற சட்டைகள் எல்லாம் வந்திருக்குது. யாரோ அம்மாவுக்கு நெருக்கமானவங்க தான் அனுப்பியிருக்கிறாங்க போல இருக்கு. ஃபர்ஸ்ட் நானும் என்ன அறிமுகப்படுத்திட்டேன், நீங்கள் என்ன உங்களை பற்றி சொல்லல, உங்களுக்கு என்ன பேருன்னு சொல்லல. ராணி. ராணி என்றபடியாக தான் எல்லாம் பெருமதியாக கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? சரி, ஓகே, மற்ற கிஃப்டையும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே கதைப்போம். பயப்படக்கூடாது, சத்தம் கேட்கும் மனம் வெடிக்காது.
மண்ணை பிடிச்சி இல்லைங்க மேலே.
எழுங்க எழுங்க எழுங்க. மிக்கி அமர்த்தி பிடிங்க.
மிக்கி அந்த பாக்ஸை பிடிச்சிருங்க, கழுத்தில் போடுங்க, கழுத்தில் போட்டுட்டு மிச்சம். ம் சரி, இல்லைங்க, நீங்கள் இல்லைங்க மிச்சத்தை.
களைச்சு போகிற அளவு உள்ளுக்கு பெறுமதியான காசு நிறைய இருக்குது. யார் இவ்வளவு தூரம் அம்மாவை சந்தோஷப்படுத்த இவ்வளவு நிறைய பணம் அனுப்பியிருப்பாங்க? இன்னும் வந்து கொண்டே இருக்குது. இன்றைக்கு நாங்கள் கலைக்க போகிறோம், அம்மா கலைக்கிறாவோ இல்லையோ. பேங்க்ல இருக்கிற மொத்த காசும் இன்றைக்கு அம்மாட்ட தான் வந்திருக்கு போல இருக்கு. அம்மா ராணியா இருக்கிறபடியா அம்மாக்கு இதெல்லாம் பெருசா தெரியல போல இருக்கு. அசால்ட்டா இழுத்து கொண்டே இருக்கிறா. ஓகே, பேங்க்ல இருக்கிற எல்லா நோட்டுகளும் வந்திருக்கு போல இருக்கு. ஐம்பதுல ஸ்டார்ட் பண்ணி ஐயாயிரம் வரைக்கும் ஸ்ரீலங்காவில் இருக்கிற எல்லா காசும் வந்துட்டு உங்கள்கிட்ட. சரி, யார் இவ்வளவு நிறைய காசு உங்களுக்கு கிஃப்டா தந்திருப்பாங்க?
பிள்ளைகள் அனுப்பி.
பிள்ளைகள். எல்லா அம்மாவும் எதிர்பார்க்கிறது தன் பிள்ளை தான் தனக்கு இவ்வளவு பெருசா செய்யுமாண்டு. ஆனா பிள்ளைகள் செய்யலையே.
பிள்ளைகள், பேர பிள்ளைகள்.
பிள்ளைகள் பிற பிள்ளைகள். ஆனா நான் பிள்ளைகள் செய்யலையேன்னு சொல்லிட்டேன், அதனால பிற பிள்ளைகளும் செய்திருக்க மாட்டேன்.
ம்.
உங்களை ரொம்ப பிடிச்சவங்க மருமக்கள்.
மருமக்கள் மருமக்கள்
சரி, உங்களோட குடும்பத்துக்குள்ள இருந்து வரையல, ரொம்ப தூரமா இருந்து வந்திருக்கு. உங்களுக்கு நெருக்கமானவங்க அனுப்பியிருக்கிறாங்க. யாரா இருக்கும்? களைச்சு போற அளவு கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. அவ்வளவு பாசம் யாரு?
பிள்ளைகள் தான் அனுப்பி.
பிள்ளைகள் தானா? இந்த கிஃப்டையும் ஒரு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு பிள்ளைகளான யோசிப்போம். மிக்கி கொடுங்க. அதுலேயே போட்டிருக்கு ஸ்பெஷலாக அழகான அம்மாட ஃபோட்டோஸ் நிறைய போட்டு ஸ்பெஷலான வாழ்த்தும் அனுப்பியிருக்கிறாங்க. இப்பயாச்சும் தெரியுதா யாருன்னு?
பிள்ளைகள், பேர பிள்ளைகள், மருமக்கள்.
மருமகள். சரி, வந்தோடனே தெரியும். என்னடா உங்களில் விருப்பமானவங்க அவங்க தானே. அவங்க தான் உங்களுக்கு அவங்கள தாண்டி வேற உலகம் இல்லைன்னு எனக்கு சொல்லியிருந்தாங்க. ஏனண்டா உங்களோட வாழ்க்கை முழுக்கையும் நீங்கள் அவங்களுக்காக அர்ப்பணிச்சிருக்கிறீங்க, அவங்கள தாண்டி வேற உலகத்தை நீங்கள் யோசிக்கலைன்னு என்னோட கதைச்சிருந்தாங்க. உங்களோட பிள்ளைகளை தாண்டி என்ன ஸ்பெஷலான நிறைய கிஃப்ட் உங்களுக்கு இருக்குது. பிள்ளைகள் தந்த கிஃப்ட் இருக்கட்டும், மற்ற கிஃப்டையும் பார்த்துட்டு கதைப்போம்.
கிஃப்டை உடனே உங்களை போட சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது அவங்களோட ரிக்வெஸ்டாக இருக்குது. உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறாங்களாம். நீங்கள் கேக் கட் பண்ணும்போது அவங்களோட அன்பளிப்பு தான் நீங்கள் போட்டிருக்கணுமன்றது அவங்களோட ஆசை. யார் இப்படி எல்லாம் ஆசைப்படுறது?
மருமகள்.
மருமகள். எந்த மருமகள்?
மருமகள்
மருமக்களோ மருமகளோ?
மருமகள்.
எந்த மருமகள்?
ம்
ஏன் ஒரு ஆளை சொல்றீங்க? உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
எட்டு.
எட்டு பிள்ளைகள்.
ம்
எட்டு பிள்ளையும் திருமணம் செஞ்சிட்டீனம்மா?
இல்லை.
எத்தனை பேர் திருமணம் செய்தது? மருமகள் தந்த கிஃப்டில் ஐசிங் திரண்டுட்டு அவ்வளவு ஆர்வமாக துடைக்கிற, அதுலேயே உங்களோட அன்பே தெரியுது. சரி, ஓகே. இப்போ உங்களோட எட்டு பிள்ளையில திருமணம் செய்தது எத்தனை பேர்?
ஆ நாலு பேர்.
நாலு, ஆறு பேர்.
ஆறு பேர்.
கொஞ்சம் கன்ஃபியூஸாக தான் இருக்குது. ஏனெண்டா இவ்வளோ கிஃப்டை பார்த்த பதட்டம், பார்க்குற எங்களுக்கே பதட்டமாக இருக்கு, வாங்கின அம்மாவுக்கு சரியான பதட்டமாக தான் இருக்கு. சரி, ஓகே. அப்போ எந்த மருமகள் ரொம்ப ஸ்பெஷல் உங்களுக்கு?
வாணி.
வாணியா? அந்த பேராக தான் இருக்கணும் போல இருக்கு. ஏன் அவங்க ஸ்பெஷல்?
அவ நேசம் கூட.
நேசங்கூடையா? ஏன் அவங்க உங்களுக்கு விருப்பம்?
அவ கொஞ்சம் பாசம் கூட இல்லை.
அவ விருப்பமா உங்களுக்கு விருப்பமா?
ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்கும்.
அது மற்ற மருமகள் கோவிப்பினமே கேட்டது இல்லையா அவங்கள்ட்ட?
இல்லை, அப்படி என்றது இல்லை.
அப்படி இல்லை. சரி, யாருமே உங்கள்கிட்ட கேட்டது இல்லையா ஏன் எங்களோட விட அவங்கள ஸ்பெஷலாக விருப்பம் வச்சுக்கிறீங்கன்னு?
அப்படி இல்லை.
கேட்டது இல்லை. நீங்களும் சொன்னது இல்லையா? சரி, எங்களுக்கு சொல்லலாமே.
நான் எல்லாரும் ஒரே ஒரே மாதிரி தான் நான் சொல்கிறேன். எல்லாரும் ஒரே பிள்ளைகள்.
எல்லாரும் ஒரே மாதிரி. ஆனால் இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க அவங்க ரொம்ப ஸ்பெஷல்னு.
இல்லை, அவ செய்ய செய்தண்டா அவ தான்.
ஆ, அவ அவாக்கு அவ தான் செய்திருப்பா. நான் டப்பான்னு யோசிக்க ஞாபகம் வரதா அவள். சரி, அவைக்கும் உங்களுக்கும் ஒரு விஷயமும் இல்லை. ஏதும் உங்களோட அவ கதைக்கிற விதம், உங்களுக்கு செய்கிற விதம் அப்படி ஏதும் வித்தியாசம் இருக்குதா?
இல்லை இல்லை, எல்லாம் அன்பாக கதைப்பான்.
அன்பா கதைப்பா. எல்லா மருமகளை விட உங்களோட என்ன நெருக்கம் கூடினவங்க. சரி, ஓகேயா. அப்போ மருமகள்கிட்ட சட்டையை போட்டு தான் இந்த கேக் கட் பண்ண போறீங்க. சரி, மற்ற கிஃப்டையும் பார்ப்போமா? மருமகள்கிட்ட கிஃப்ட்டை என்ன கிஃப்டாக கிடைச்சிருக்கு?
போன்.
யார்கிட்ட கேட்டீங்க ஃபோன்?
மகன்கிட்ட.
மகன்கிட்டயா? எந்த மகன்கிட்ட கேட்டீங்க?
மூத்த இளைய மகன் தெரிவித்தவன்.
ஆனால் மகன் அனுப்பிடல. இந்த மகனோட கதை கேட்க யார் கேட்டு கொண்டு இருந்திருக்கேன்?
தெரியும்.
வெளிநாட்டில் நிற்கிறவர்கிட்ட தானே கேட்டீங்க. சரி, அப்போ நீங்கள் ஃபோன் கேட்கும் போது யாரோ கேட்டுட்டு தான் அனுப்பியிருக்கிறாங்க. நீங்கள் கதைக்கும் போது யார் இருந்த பக்கத்தில்?
எல்லாரும் இருப்பினும் கதைக்கிறோம்.
எல்லாரும் இருக்கும்போது அப்போ அதில் யாரோ கேட்டுட்டு உங்களுக்கு இந்த கிஃப்ட் கிஃப்ட்டை தரணும்னு வச்சுக்கிறாங்க. யார்?
அவன் தான்.
மகன் தானா? நான் மகன் தரையில்லை, மற்ற கிஃப்டையும் பார்த்துட்டு சரி மகனான்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணிப்பா.
இது யார் அனுப்பியிருக்கிறா? ஃபோட்டோ இருக்கு பாருங்க, அதில் கேக்கில் தட்டுப்படாமல்.
வாணி குடும்பம்,
வாணி குடும்பம். வாணி உங்களோட மருமகள் என்று சொன்னீங்களே.
ரவி குடும்பம், ரவி
அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு செட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்தது. அது உங்களோட பிள்ளைகள் எல்லாமே சேர்ந்து உங்களுக்காக தந்த கிஃப்ட். பிள்ளைகள் எப்படி சேர்ந்து தந்தினமோ அதே மாதிரி உங்களோட மருமக்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு இந்த கிஃப்ட்டுகளை தந்திருக்கிறாங்க. ஸ்பெஷலாக உங்களுக்காக இன்றைக்கு ஒரு வாழ்த்து அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கு அதை வாசித்து காட்ட சொல்லியிருந்தாங்க, கேட்குறீங்களா? எம் குடும்பத்தின் பாசமிகு தாயாருக்கு எம் இதயம் கனிந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் குடும்பம் சார்பாக நீண்ட தூரத்தில் இருந்தாலும் மகிழ்ச்சியுடன் வாழ்த்துகின்றோம். குடும்பத்தின் ஆலமரமாயிருந்து பிள்ளைகளுக்கு நல் அன்னையாயிருந்து மருமகள்களுக்கு மாமியல்ல மறு தாயாயிருந்து பேர பிள்ளைகளுக்கு தகப்பன் தாயை பார்க்கிலும் மேலான ஒரு ஆயாவை போலிருந்து அன்பு, பண்பு, பாசம், கனிவு, பொறுமை, கீழ்ப்படிவு என்பவற்றை கற்றுக் கொடுத்து உங்கள் நிழலில் வளர்ந்த ஆலமர கிளைகள் நாங்கள் என்று சந்தோஷமான நல்நாளில் உங்களுடன் நாங்களும் பேரப்பிள்ளைகளும் இல்லை என்று மன வேதனையுடன் நாங்கள் இங்கு இருக்கின்றோம். குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டு இருபத்தி ரெண்டு வருடங்கள் பூர்த்தியாகி உங்கள் பிறந்த நாளில் கலந்து சந்தோஷமாயிருக்க இந்த பிறந்த நாளில் உங்களை விட்டு பிரிந்து இங்கு தனிமையில் இருக்கிறோம். அடுத்து வரும் பிறந்த நாளில் ஒன்று கூடி கொண்டாடுவோம். என்றும் நீடூடி காலம் வாழ்கவென வாழ்த்துகிறோம். ரொபின், வாணி, ஜது, சபி, சிதி. யார் இந்த வாழ்த்துப்ப அனுப்பியிருக்கிறாங்க?
குடும்பத்தில் மருமகள்.
மருமகள். நீங்க ஸ்பெஷலான மருமகள் என்று சொல்லியிருந்தீங்க, அவங்களா? எவ்வளோ காலம் அவங்க போய்?
அவங்க இப்போ ஆறு மாதம்.
ஆறு மாதம். சரி, உங்களோட பிள்ளைகள் எல்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சு போய் எவ்வளோ காலம்?
அது கனகாலம்.
கனகாலம். என்னோட கதைக்கும் போது சொல்லியிருந்தாங்க, ஒவ்வொருத்தரும் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கிற காலம் ஒவ்வொரு ஒரு எண்ணிக்கையில் இருக்குதாம். நீங்கள் தங்களுக்காக உங்களோட வாழ்க்கையை அர்ப்பணித்து தங்களை இந்த இவ்வளவு தூரம் வளர்த்து விட்டுருக்கிறீங்க. உங்களுக்காக உங்களோட வாழ்க்கையை வாழையில உங்களோட கணவர் உங்களோட இல்லாமல் போனாலும் உங்களோட வாழ்க்கை அவரை நினைச்சேங்கிறத தாண்டி பிள்ளைகள்கிட்ட சிந்தனை தான் உங்களோட மனசில் எப்பவுமே இது இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. தாங்க அம்மாவுக்கு பெருசாக எதுவுமே செய்தது இல்லையா. அம்மாவுக்கு பக்கத்தில் இருந்து பார்க்கணுன்றது தங்களுடைய ஆசையாம். ஆனால் அம்மாவுக்கு பக்கத்தில் இருக்க முடியலை. தூரமாக இருந்தாலும் எப்போவுமே அம்மாவோட சிந்தனை தான் தங்களுக்குள்ளே இருக்கும்.
பிள்ளைகளை தாண்டி மருமக்கள், பேர பிள்ளைகள் எல்லாருமே உங்களை நிறைய பாசம் வச்சுக்கிறாங்க. நீங்கள் சந்தோஷமாக இந்த அறுபத்தெட்டாவது பிறந்த நாள் மட்டுமில்லை, நீங்கள் எழுபது எண்பது நூறாவது வயது வரைக்கும் இருக்கணும். அதை தாண்டியும் தங்களோட உங்களோட காலத்தை கழிக்கணும். இந்த பிறந்த நாள் அவங்க உங்களோட இல்லை என்றாலும் வெகு சீக்கிரம் உங்களுக்கு பக்கத்தில் வந்து அடுத்த பிறந்த நாளுக்கு உங்களோட எல்லாரும் இணைஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சொல்ல சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இந்த தருணத்தில் உங்களோட பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சொல்ல ஆசைப்படுறீங்களா?
நன்றி சொல்கிறேன்.
நன்றி. சரி, உங்களோட பிள்ளைகள்கிட்ட இது வரைக்கும் ஏதாச்சும் சொல்ல நினைச்சது ஏதாச்சும் இருக்கு?
சும்மா இதுதான் சொல்லுவேன், காசை போடுங்க, போனை போ போனை தாங்க, பண்ணி தாங்க, அதை தாங்க, இதை தாங்க.
காசை போடுங்க, போன தாங்க, நான் எல்லாம் உங்களை இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்து விட்டுட்டேன்னு எனக்கு செய்யத்தானே வேணும் என்ன? சரி, அப்போ சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ
இப்போ இவ்வளோ சந்தோஷம்,
எதிர்பார்க்குறேன்.
இவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்பட்டதுக்கு நிறைவடைகிற அளவுக்கு பிள்ளைகள் உங்களை பாசமாக இருக்கிறாங்க. அந்த பாசத்தின் வெளிப்பாடு தான் இது. அதை உணர்றீங்களா?
ஓ.
சரி, ஓகே. நீங்கள் இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கணும். அவங்க இல்லை என்றாலும் இங்கே உங்களோட பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரோடையும் சேர்ந்து அவங்க இந்த இடத்துல நிற்கிறது மாதிரி அவங்களோட சேர்ந்து நீங்கள் கேக் கட் பண்ணி சந்தோஷமாக உங்களோட பிறந்த நாளை நைட் தானே ஆரம்பிக்கணும். இப்போ தானே ஆரம்பமாகுது. ஆரம்பித்து நீங்கள் சந்தோஷமாக இப்போ மட்டுமில்லை, எப்போவுமே தங்களோட அன்பும் அரவணைப்பும் அக்கறையும் எப்பவும் உங்களோட இருக்கும். உங்களோட பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகளை தாண்டி நாங்களும் ஹகி சர்ப்ரைஸ் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அம்மா கேக் கட் பண்ணுவோம் உங்களோட பிள்ளைகளுக்கு.
சிலுவைகளை நீ சுமந்து மாலைகள் எமக்கு சூட்டினாய். சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போல மாறினாய். விழியோடு நீ குடையாவதா, விழிகள் நனைவதில்லை, நெஞ்சில் பூமழை.
எங்கள் வீட்டில் எந்த நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.